வணக்கம். இலங்கை அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அறிய முடிகிறது. புதிய எல்லை நிர்ணய செயல்முறை சிக்கலானது, நீண்ட காலமாக இருப்பதால் அடுத்த தேர்தலுக்கு 1988ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்திற்கு மாற்றுவதற்கான திட்டம் பரிசீலனையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாகாண சபை தேர்தலை தாமதமின்றி நடத்த அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. அதிகார பரவலாக்கலை அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்காக முன்கூட்டிய தேர்தல் நடத்த வேண்டும் என்று இந்தியாவின் முக்கிய குழு வலியுறுத்துவதால் அரசின் மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட வரைவு தீர்மானத்தில் அதன் பின்னணியில் உள்ள முக்கிய குழு அரசியல் அதிகார பகிர்வு குறித்த தமது உறுதிமொழிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடத்துவதன் மூலம் உள்ளூர் நிர்வாகத்தை மதிக்கவும் அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தின்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண சபைகள் உட்பட அனைத்து மாகாண சபைகளும் திறம்பட செய்யப்படுவதை உறுதி செய்யவும் அரசாங்கத்தை அது கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மித்தனிய துறையாய பகுதியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இரசாயன பொருள் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் என்று தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட 20 ரசாயன மாதிரிகளில் 17 மாதிரிகள் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள். அத்துடன் நெத்தோல்பிட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தொடர்புடைய அறிக்கைகள் அடுத்த வாரம் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் போதைப் பொருட்களை விநியோகித்துள்ள தற்போது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மன்னம்பேரி என கண்டறியப்பட்டுள்ளது. மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தப்பட்ட ஒவ்வொரு முறையும் சம்பத் மன்னம்பேரிக்கு 6 லட்சம் ரூபாய் முதல் 7 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்டதாக விசாரணையின் போது பெக்கோ சமன் தெரிவித்ததாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் காவல்துறை அதிகாரியான சம்பத் மனம்பேரி காவல்துறை சீருடைகள் மற்றும் காவல்துறை சின்னம் கொண்ட அங்கிகள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அவர் போதைப் பொருட்களை விநியோகித்ததாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சம்பத் மனம்பேரியின் சகோதரர் இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான PL Manamperi தற்போது மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் உள்ள நிலையில் தனது சகோதரிடம் பல துப்பாக்கிகள் இருப்பதாகவும் அவர் வெளிப்படுத்தியதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் மித்தனியவில் புதைக்கப்பட்டிருந்த வெள்ளை நிற பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களும் ஜனவரி 27ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்திலிருந்து மித்தனியவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை 2 கொள்கலன்களில் இருந்த அந்த வெள்ளை நிற பொருள் 20 பெரிய பைகளில் 40 பைகள் இருந்ததாகவும் அவற்றில் 6 பைகள் ஒரு லொரியில் ஏற்றப்பட்டு எடுத்து செல்லப்பட்டுள்ளன.
அந்த 6 பைகளும் நுவரெலியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அவை இலங்கையின் பல பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன் விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு முன்னாள் ஜனாதிபதிகள் தமது வீடுகள் போன்றவற்றை விட்டு வெளியேறிய சம்பவங்கள் நடைபெற்ற இந்த நிலையில் அதுபோலவே வெகு விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான சட்டமும் நிறைவேற்றப்படும் எனவும் அதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு வருகிறது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். 2021, 2022 மற்றும் 2003 ஆண்டுகளில் இலங்கை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டெழுந்து வருகின்றது. உலகின் பல நாடுகள் பொருளாதார வளர்ச்சியை காண்பிக்க தவறியுள்ள போதிலும் இலங்கை அதனை செய்து காண்பித்துள்ளதாக உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். 24 கேரட் தங்க பிஸ்கட் 51ஐ 2 கால்களில் மறைத்து வைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு செல்ல முயற்சித்த கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி விமான நிலையத்தின் சுங்கப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தங்க பிஸ்கட்டுகள் 5 கிலோ 941 கிராம் எடை கொண்டவை. மேலும் விமான நிலையத்திற்கு வெளியே எடுத்து செல்வதற்காக யாரோ ஒருவர் அவற்றை அவரிடம் ஒப்படைத்திருக்கலாம் என்றும் அவர் நீண்ட காலமாக இந்த கடத்தலை மேற்கொண்டு வந்திருக்கலாம் என்றும் சுங்க அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். சீனோர் நிறுவனத்தின் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் அமைந்துள்ள தொழிற்சாலையின் தொழிற்பாடுகள் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளன. ஃபைபர் மூலப்பொருளை கொண்டு அனைத்து வகையான பொருட்களையும் உற்பத்தி மற்றும் பெரும்படியாக்கம் செய்து சந்தைப்படுத்தும் செயல்முறையை மேற்கொள்ளும் முகமாக இத்தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்கான ஆயத்த வேலைகள் ஆரம்பமாகி முன்னோட்டமாக படகு, மீன் விற்கும் தாங்கி, மீன் குஞ்சு வளர்ப்பு தொட்டி என்பன உற்பத்தியாக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தின் கடல் தொழிற்சார் உபகரண தேவையை தன்னிறைவோடு வழங்கும் நிலையமாக இது அமையும். இதன் வழி சுமார் 150 திறன் வேலை வாய்ப்புகள் உருவாக சாத்தியமுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகள் அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக 29 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாபர் தெரிவித்துள்ளார். இந்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக கடந்த கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் ஜோய் இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.